ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஒரு முட்டை குழம்பு ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை வந்து கொஞ்சம் அரை டீஸ்பூன் வந்து உப்பு போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு அதுக்கப்புறமே வந்துட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு தக்காளி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை, இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு நம்ம இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி வந்து லைட்டாக வானொலி சூடானோன்னே எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு தக்காளி வந்து நம்ம சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் மற்ற பொருள் எல்லாமே சேர்த்திக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ மற்றது எல்லாத்தையுமே நம்ம போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக போடுறது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டையை நல்லா வந்து வெந்துருச்சு. அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த தோலை உரித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இது ஒரு கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஆறட்டும். அதுக்கப்புறமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காயை வந்து ஒரு கால் மூடி தேங்காய் நல்லா வந்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் வீட்டிலேயே ரெடி பண்ணினது. ஸோ அதனால் அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. அடுத்து வந்து மல்லித்தூள் வந்துட்டு ரெண்டு டீ ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஸோ குழம்பு மிளகாய் இது நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பொட்டுக்கடலை ஒரு நாலு டீஸ்பூன் வந்து சேர்த்திக்கலாம். கொஞ்சம் குழம்பு வந்து கிரேவி மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறமே வந்து இப்போ தாளிச்சிக்கலாம். நம்ம வந்து மண் வடைச்சட்டியில் தான் இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். அதில் இதில் குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து நல்லா சட்டி சூடானதுக்கப்புறம் எண்ணெய் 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 நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு அரை டீஸ்பூன் வந்து, அதுக்கப்புறம் வந்துட்டு ஜீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை வந்துட்டு ஒரு இலை வந்து நல்லா ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துனதுக்கப்புறமே நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கு இல்லையா, அதையும் நம்ம இதில் சேர்த்தி தண்ணி வந்து இதுக்கு எவ்வளோ நமக்கு தேவையோ நம்ம மிக்சி சாரில் இருக்கிற அப்படியே வந்து அலசி இதிலே ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ நம்ம ஊற்றி ஊற்றி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதுக்கப்புறம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்து வந்துருச்சு.
குழம்பு நல்லா வெந்து இது நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமே நம்ம வந்துட்டு முட்டை வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம ஏற்கனவே உளிச்சு வச்சுருக்கிறோம். ஒரு வடை சட்டி வச்சுட்டு நம்ம எண்ணெய் லைட்டாக கொஞ்சமாக ஊற்றிட்டு இது கூட வந்துட்டு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமே வந்து கறி மசாலு அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்தி முட்டையை வந்து இதில் எடுத்து போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா வந்து முட்டைக்குள்ளே கொஞ்சம் இறங்கும். அப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ முட்டையை இதில் சேர்த்திக்கலாம். லைட்டாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். அது உப்பு முட்டையில் உப்பு பிடிக்கும். ஸோ நல்லா வந்து திருப்பி போட்டோம்னா மசாலா எல்லாமே அதில் நல்லா கோட்டாகி நல்லா பிடிச்சிக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம குழம்புல வந்து இதை அப்படியே வந்து சேர்த்திக்கலாம். அப்படியே கொட்டிக்கலாம். நல்லா பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ போட்டு முட்டை போட்டுட்டு ஸோ நல்லா கொஞ்சம் லைட்டாக அப்படியே கலக்கி கொடுத்துட்டு ஒரு மூணு நிமிஷம் நம்ம மறுபடியும் வந்து மூடி போட்டு ஒரு சிம்மிலே வச்சிட்டோம்னா நல்லா வந்து முட்டையோட கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். குழம்பு மிளகாய்த்தூள் இல்லாதவங்க நம்ம மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா லைட்டாக கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் கறி மசாலா சேர்த்துனிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் சிம்மிலேயே விட்டுறலாம். நல்லா வந்து வெந்து வரட்டும். பாருங்கள், சூப்பராக வந்து வெந்து எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போ இப்போ வந்து நம்ம பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி தழையும் இதில் வந்து நல்லா தூவி விட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக வந்துட்டு கிளறி விட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான முட்டை குழம்பு நமக்கு டக்குன்னு வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூளை வச்சு ரொம்பவே டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வச்சாச்சு. ஸோ இது போல் நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு ஒரு முறை இந்த மெத்தடில் வச்சு பாருங்கள். உங்களுக்கு அடிக்கடி இதில் இந்த மாதிரி தான் வைப்பீங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க முடிஞ்ச அளவுக்கு.
சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் இட்லியோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுட சுட இட்லியோடு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.